ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எக் லாலிபாப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? 4 முட்டையை வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ 3 வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் போட்டு இதில் வதக்கணும். இஞ்சி பூண்டும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். 4 முட்டை, 2 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. இது ரெண்டும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து இடித்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. வெங்காயம் போடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. நான் முட்டையை வந்து இப்படி துருவி வச்சுருக்கேன். முட்டையை வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் இப்படி துருவி வச்சுருக்கேன் முட்டையை. ஸோ இந்த வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, இது கூட நம்ம துருவி வச்ச முட்டையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் இப்போ இதில் கூட வந்து மஞ்சள் கொஞ்சம், இது வந்து காரத்துக்கு பதிலாக நான் மிளகு பொடி சேர்க்குறேன். மிளகாத்தூள் சேர்க்கலை, அதுக்கு படியாக மிளகு பொடி சேர்க்குறேன். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம். நமக்கு சாட் மசாலா இல்லை கரம் மசாலா எது வேணாலும் போட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு.
அவ்வளோதான், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே கோட்டிங் கொடுக்க ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணோம். அதுக்கு
கடலை மாவு 4 ஸ்பூன். இப்போ அரிசி மாவு 1 ஸ்பூன். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன். பாருங்கள், இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, இந்த கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கடலை மாவு, அரிசி, கார்ன்ஃப்ளவர் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விடணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதுலையுமே வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஸோ உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்தாச்சு. ஸோ இந்த மாவு வந்து இப்படியே இருக்கட்டும். பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இப்போ வந்து பிரெட் க்ரம்ஸ் இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக நான் வந்து உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சிக்கலாம்.
நம்ம துருவி வச்ச முட்டையை மசாலா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கணும். இந்த மாதிரி மீடியம் சைஸில் நல்லா கெட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த உருண்டையை நம்ம பண்ணியிருக்க பேஸ்ட்டில் நல்லா ரோல் பண்ணி எடுக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற உடச்சக்கடலை பவுடரில் போட்டு நம்ம ஃபுல்லாக ரோல் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா பிரெட் க்ரம்ஸில் கூட நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும் நமக்கு.
இந்த பால் எடுத்துகிட்டு பால் மேலே இப்படி போட்டு நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அழகாக நல்லா உருண்டையாக வந்துருச்சுங்களா? இப்போ டிப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த நம்ம வச்சுருக்கிற இந்த பவுட்ரு மேலே இப்படி போட்டு பிரெட் க்ரம்ஸ் மேலே இப்படி போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் விட வேண்டியது தான்.
கடாயில் எண்ணெய் எடுத்துக்கிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த பிரெட் க்ரம்ஸ் நம்ம போட்டு ரோல் பண்ணியிருக்கிறத எடுத்து இதில் போட வேண்டியதுதான். அவ்வளோதான். ஒவ்வொன்றா போட்டு நம்ம நல்லா ரோல் பண்ணி ரோல் பண்ணி எல்லா சைட்ஸும் ரோல் பண்ணி எடுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும்.
ஸோ இப்போ எக் லாலிபப் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ மைனஸ் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுதான் மைனஸ் தொத்தாச்சு. இப்போ நம்ம எக் லாலிபப் சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், ரொம்ப சூப்பராக இருக்கே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி நீங்களும் ஃபேமிலியோடு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள்.